ஸ்ரீலக்ஷ்மீ வல்லபாரம்பாமிகணோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். அஸ்மத்குருப்யோ நம. அஸ்மத் பரமகுருப்யோ நம. சர்வகுருப்யோ நம. விகனச மகாகுரவே நம. Sri Chakra Bhakti YouTube channel ஃபாலோயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் இறைவன் கொடுத்த மெய்ஞானத்தினாலே உங்களோடு இயற்கையும் இறை வழிபாடும் என்கின்ற தலைப்பிலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். இந்த மாசி மாதம் பௌர்ணமி தினத்திலே தீர்த்தவாரி என்பதான வைபவம் அநேக ஆலயங்களிலே நடைபெற்றதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த மாசி மாதம் தீர்த்தவாரி எதற்காக கொண்டாடப்படுகிறது என்பதனை தான் நாம் இப்பொழுது அறிந்து கொள்ள இருக்கிறோம். நீர் மேலாண்மை என்பது மிகவும் இன்றியமையாதது. நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு திருவள்ளுவனுடைய வாக்கு. நீர் உயர வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும் என்று தமிழ் மூதாட்டி ஔவையார் நீரின் பெருமையை குறிப்பிடுகிறார். அப்பேற்பட்ட நீரினை எல்லாவற்றிற்கும் நீர் அவசியமாக தேவை. ஒரு தாவரமாக இருந்தாலும் அதுக்கும் நீர் அவசியம், ஒரு விலங்கினங்களாக இருந்தாலும் அதற்கும் நீர் அவசியம், மனிதனுக்கும் நீர் அவசியம். ஆகவே நீரின்றி அமையாது உலகு. இந்த நீர் மேலாண்மை இப்போ நமக்கு நிறையா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருக்குது தண்ணியினுடைய அளவுகளை கண்டறிவதற்கு. நம் முன்னோர்கள் வாழ்ந்த காலத்திலே இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கிடையாது. அவர்கள் இறைவன் கொடுத்த மெய் ஞானத்தின் வாயிலாகத்தான் இந்த நீர் மேலாண்மையை திறம்பட கையாண்டார்கள். அந்த வகையிலே தை மாதம் வரையில் நமக்கு நன்றாக ஓரளவு மழை பெய்து பனி பெய்து வெயில் அடிக்காது, நீர் பூமியிலே சமர்த்தியாக இருக்கும். இந்த தை மாதத்திற்கு பிறகு உத்தராயணம் பிறந்த உடனே வெயில் காலம் ஆரம்பமாகிவிடும். இப்படி வெயில் காலம் ஆரம்பமாச்சுன்னா தண்ணீர் வற்றிவிடும். இந்த தண்ணீர் வற்றும் அளவை வைத்து தான் இப்போது உதாரணமாக சொல்லணுன்னா, இந்த கோடை காலத்தில் புழல் ஏரியில் இவ்வளோ கன அடி தண்ணீர் இருக்குது, இது மெட்ராஸினுடைய தண்ணி தேவையை இருப்பதற்கு இவ்வளோ நாள் வரும் அப்படின்னு சொல்லி அதிகாரிகள்லாம் சொல்கிறா இல்லையா? அது மாதிரி அந்த காலத்தில் இது மாதிரி கிடையாதுங்கிறதுனால பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சுவாமிகள் எல்லாம் பக்கத்திலே இருக்கக்கூடிய கடற்கரைக்கு போவாங்க, அல்லது ஏரி நதிகளுக்கு போவார்கள், ஏரி குளங்களுக்கு போவார்கள். இப்படி போகின்ற பொழுது அதுவும் பௌர்ணமி அன்று இது போகிறது காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், பொதுவாக பௌர்ணமி நிலவை பார்த்த உடனே கடல் பொங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடல் பொங்குவதோடு மனிதர்களை பார்த்தவன்னா இன்னும் கொஞ்சம் கடலுக்கு சந்தோஷம் வரும், கடல் பொங்கும் அப்படிம்பாங்க. இது நிறையா பேருக்கு தெரிஞ்ச சமாச்சாரம். அது மாதிரி பொங்கும் பொழுது கடல் எந்த அளவுக்கு கரையை தொட்டு வருகிறது அப்படிங்கிறத பார்த்து அந்த தொட்டு கரையை தொடுகின்ற அளவை வைத்து கொண்டு இந்த வருஷம் நம்ம ஊரில் பஞ்சம் இருக்காது அப்படிங்கிறத அவர்கள் அறிந்து கொண்டார்கள். இதற்காகத்தான் மாசி மகம் உற்சவம். அதுக்கு அடுத்து மாசியிலேருந்து ஆரம்பித்து பங்குனி சித்திரை வரைக்கும் தெப்ப உற்சவம் என்பதானது நடக்கும். நிறையா பார்த்துருப்பேன். 3 நாள் தெப்பம், 5 நாள் தெப்பம், இப்படியெல்லாம் தெப்ப உற்சவம் பண்ணுவாங்க. இந்த தெப்ப உற்சவம் எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், நீரினுடைய அளவை தெரிந்து கொள்வதற்காக. இத்தனை டன் மிதந்து சுற்றி வந்ததுன்னா தண்ணி பஞ்சம் இருக்காது அப்படிங்கிறத தெரிவிக்கிறது தான் அந்த தெப்பத்தில் அவ்வளோ டன்னுக்குண்டான ஒரு வேல்யூபிலிட்டி. அந்த சுற்றுப்பட்ட கிராமத்தினுடைய நீர் தேவைகளை இத்தனை டன் வச்சு மிதக்க விட்டால் அது மிதக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் தெப்ப உற்சவம் பண்ணார்கள். இந்த தெப்ப உற்சவத்தில் தரை தட்டிட்டு அப்படின்னு சொன்னால் உடனே இந்த மாதிரி தண்ணீர் பஞ்சம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி அதற்கான முன்னேற்பாடுகளை அவர்கள் செய்வார்கள். இதுதான் இந்த மாசி மாதத்தினுடைய தீர்த்தவாரி வைபவத்தினுடைய இறைவனும் இயற்கையும், இயற்கையும் இறை வழிபாடும் அப்படிங்கிறது நம் பெரியவர்கள் கண்டறிந்தது. காரணம், இறைவன்தான் இயற்கையை படைத்தான், இயற்கை நமக்கு வழிகாட்டுகிறது. அந்த இறைவனே அந்த இயற்கையை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற மெய் ஞானத்தை கொடுத்திருக்கிறான். இந்த மெய்ஞானத்தை கொண்டுதான் நாம் இந்த பூலோகத்திலே வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நன்றி.